வணக்கம் நேயர்களே, சத்தியம் தொலைக்காட்சியின் பார்த்ததும் படித்ததும் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைய நாளிதழ்களில் இடம்பெற்றுள்ள முக்கிய செய்திகளோடு மாவட்ட நிகழ்வுகள் மற்றும் மக்கள் பிரச்சனைகள், வணிகம், விளையாட்டு பற்றி இந்த நிகழ்ச்சியில் அலச இருக்கிறோம். தொடர்ந்து பாருங்கள் பார்த்ததும் படித்ததும். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இன்றைக்கு நாளிதழ்கள் வந்திருக்கக்கூடிய செய்தியினுடைய பின்னணி பல விஷயங்கள் நம்ம அலச இருக்கிறோம். முதலாவதாக நம்ம தினத்தந்தி நாளிதழை எடுத்துக்கொள்ளலாம். இன்றைக்கு ஏறக்குறைய காமன்வெல்த் நாடுகளில் எல்லாம் ஒரே பேச்சு என்ன அப்படின்னா, காமன்வெல்த் போட்டிகள் நிறைவடைந்தது அப்படின்றது ஒரு பேச்சு. காமன்வெல்த் போட்டிகளை பொறுத்தவரையில் 20வது காமன்வெல்த் போட்டி தொடங்கியதிலிருந்தே ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது, இந்த முறை யார் வந்து பதக்கப்பட்டியலில் முதலிடத்தை பிடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுல நம்பத்தகுந்த அந்த எதிர்பார்ப்புக்கு ஒரு விடையும் கிடைத்திருக்கிறது. இது நாள் வரை கோலோச்சி வந்த ஆஸ்திரேலியா இந்த விஷயத்தில் பின்னால் சென்றிருக்கிறது, இங்கிலாந்து வந்து முன்னாடி வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
கண்டிப்பா
அதாவது காமன்வெல்த் அப்படின்றதே வந்து இங்கிலாந்தின் கீழ் இருந்த நாடுகளுடைய கூட்டமைப்பு, இந்த நாடுகளுடைய கூட்டமைப்பின்படிதான் நடக்கக்கூடிய ஒரு விளையாட்டு போட்டி.
விளையாட்டு போட்டி.
அப்படி இருக்கிறப்போ 28 ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் ஃபர்ஸ்ட் வந்திருக்காரு. இப்போ வந்து 28 ஆண்டுகள் ஆஸ்திரேலியா இருந்தது, அதன் பின்னணியில இப்போதான் வந்து அவங்க முன்னாடி வந்திருக்காங்க அப்படின்றது ஒரு செய்தி. அதே நேரத்தில் இந்தியா தரப்புல வந்து பதக்க வேட்டை பலமாக இருந்தது, இருந்தாலும் நிறைய ஏமாற்றமும் கூட நமக்கு இருந்திருக்கிறது அப்படின்றது இந்த ஒரு நேரத்துல பதிவு பண்ண வேண்டிய ஒரு செய்தியாக இருக்குங்கய்யா.
கண்டிப்பா.
ம்
அப்படி பார்க்கும்போது கடந்த இந்தியா எந்த அளவில் ஒரு சாதனை படைத்திருக்கிறது அப்படி என்று பார்த்தால் இந்த ஆண்டு ஐந்தாவது இடத்தில் தான் இருக்கிறது.
ம்
கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் 15 தங்கம் தான் வென்றிருக்கிறது. மொத்தம் 64 பதக்கங்கள் தான். கடந்த ஆண்டை நீங்கள் இதை ஈக்குவல் செய்து பார்த்தால் இப்பொழுது உள்ள பதக்கங்களின் எண்ணிக்கை மிக மிக குறைவு.
ம்
கடந்த ஆண்டு கிட்டத்தட்ட 101 பதக்கங்கள் பெற்றார்கள். அதில் கிட்டத்தட்ட உங்களுக்கு இந்தியா 38 தங்கம் 27 வெள்ளி பெற்றார்கள். கடந்த முறை 2010 டெல்லியில் நடந்தது. இந்த போட்டியில் 101 பதக்கங்களை வென்ற இந்தியா இன்று கிட்டத்தட்ட 64 பதக்கங்கள், கிட்டத்தட்ட பாதி அளவுக்கு சற்றே மேல்தான் பெற்றிருக்கிறார்கள். அப்படி நீங்கள் ஈக்குவல் செய்யும் பொழுது பார்த்தீர்கள் என்றால் இந்தியாவினுடைய திறன், இந்திய விளையாட்டு வீரர்களுடைய திறன் குறைவாக ஆகியிருக்கிறது என்று தான் நாம் சொல்ல வேண்டும், இல்லையா?
ஆமா, நிச்சயமா. அதாவது பொதுவாக இந்த போட்டிகளில் நமக்கு ஒரு 30 பதக்கங்கள் வந்து தங்கத்திலிருந்து மிஸ் ஆகி வெள்ளி பதக்கங்களாக கிடைச்சிருக்கு அப்படின்றத நம்ம பதிவு பண்ணணும். இந்த 30 பதக்கங்களில் ஒரு 15 பதக்கங்கள் வரை நமக்கு கிடைத்திருந்தால் கூட நமக்கு பதக்கப்பட்டியலில் வந்து ஒரு 4வது இடம் அப்படின்ற ஒரு கௌரவமான ஒரு இடம் கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு நிறைய இடங்கள்ல நமக்கான முன்னேற்ற பாதைகளையும் கூட பார்க்க முடியுது. நேற்று நடந்த ஹாக்கி போட்டியில வந்து இறுதிப் போட்டி வரை இந்திய அணி முன்னேறி வந்தது அப்படின்றது ஒரு பெரிய விஷயம். இன்னொரு விஷயம் சொல்லணும், ஸ்குவாஷ் போட்டியை பொறுத்தவரையில் இதற்கு முன்பு வந்து மெடலே கிடைச்சது. இந்த முறை வந்து தமிழகத்தை சேர்ந்தவர்கள் எல்லாம் வந்து அதில் மெடல் வாங்கியிருக்காங்க அப்படின்றதையும் ஒரு பாராட்டத்தக்க ஒரு விஷயமாக இருக்கிறது. அதாவது என்னென்ன விஷயங்களை வந்து இதற்கு முன்பாக நம்ம அவார்டு வாங்கினோம், இதற்கு முன்பாக நம்ம விருதுகளை பெற்றோம் அப்படின்றது ஒரு புறம் இருந்தாலும், அதனை தவிர்த்து தற்போது புதுசா இப்போ துப்பாக்கி சுடுதல்ல மல்யுத்தம் மற்றும் பளுதூக்குதல் இதுலலாம் வந்து குறிப்பிடத்தக்க ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கு அப்படின்றாங்க. ஸோ இப்போ டோட்டலாக ஒரு கேமுக்கு மட்டும் கான்சன்ட்ரேஷன் பண்றாங்க, நிறைய கேமுக்கு கான்சன்ட்ரேஷன் பண்றது இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு செய்தி இருக்கிறது. இருக்கக்கூடிய இந்த மொத்த விளையாட்டுகளுக்குமே நம்ம ஆட்கள் அனுப்பலை, வெறும் 215 பேர் தான் அனுப்புறோம் அப்படின்றதும் இன்னொரு ஒரு குற்றச்சாட்டாக இருக்கு. மற்ற நாடுகள்ல இருந்தெல்லாம் 400 பேர் 500 பேர் அப்படின்னு எல்லா போட்டிகள்லையும் கலந்துக்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்கிறது. ஆனால் இங்க நிறைய போட்டிகள்ல வந்து கலந்துக்கிறதுக்கான நிலைமையே இல்லை, இங்க இருக்கக்கூடிய கட்டமைப்புகள் அப்படி இல்லை அப்படின்றது ஒரு செய்தி. இருந்தாலும் தற்போது கிடைத்திருக்கக்கூடிய இடம் அப்படின்றது ஒரு பாராட்டத்தக்க ஒரு விஷயமாக இருக்கிறது. இதுல இன்னொரு ஒரு விஷயம் கூட இருக்கிறது. நிறைய பேருக்கு தமிழகத்திலையும் இந்தியா முழுக்கவும் கூட பணம் அறிவிச்சிருக்காங்க. அறிவிச்ச பணத்தை கொடுக்கணும். வீரர்கள் ஒவ்வொருவராக வர தொடங்கி இருக்கிறார்கள். அவர்களுக்கான பாராட்டு விழாவும் சிறப்பாக நடைபெறணும் அப்படின்றது தான் நம்முடைய எதிர்பார்ப்பு.
கண்டிப்பாக அறிவிக்கப்பட்ட பரிசு தொகை தமிழக முதலமைச்சர் ஜெயலலிதா கண்டிப்பாக வழங்கி விடுவார், அதில் மாற்று கருத்து இல்லை.
ம் ம் ம்
ஆனால் அதே நேரத்தில் கூட அந்த அந்த சென்னையைச் சேர்ந்த அந்த தமிழ் வீராங்கனைகள் அந்த தீபிகா ஜோஷ்கானா அந்த ஸ்குவாஷ் போட்டியில் பரிசு பெற்றார்களே, அதில் அவர் ஒரு பதிவு செய்திருக்கிறார்.
ம்
அதாவது தீபிகா பலிகல் அவருடைய பதிவு என்னவென்றால், என்னுடைய ஆண் நண்பர், யாருன்னு சொல்ல போனால் ஆண் நண்பர்ங்கிறத விட அவர்தான் அவரை திருமணம் செய்ய போகிறார்.
உட்பி ஆமா,
திருமண நிச்சயதார்த்தம் நடந்து விட்டது. அதாவது நம்ம தினேஷ் கார்த்திக் இவர் என்னுடன் இருந்ததால் நான் மிகவும் சிறப்பாக விளையாடினேன் என்று அவர் ஒரு பதிவு செய்திருக்கிறார்.
கிரிக்கெட் வீரர். ம்
சந்தோஷமான காரியம்தான்.
ம்
ஆனால் விளையாட்டு என்பது காதலர்கள் ஒன்று சேரும் இடமாகவும் மாறிவிடக்கூடாது இல்லையா?
அதே மாதிரி ம்
அதுவும் நாம் கவனிக்க வேண்டிய ஒரு காரணம். ஏனென்றால் ஏற்கனவே கிரிக்கெட்டில் அப்படித்தான் நமது நண்ப ஒரு சில வீரர்கள் இங்கிலாந்து கிரிக்கெட்டில் இந்திய வீரர்கள் சென்று சரியாக ஆடவில்லை.
ம்
காரணம் என்று நல்லா கவனித்து பார்த்தால் அங்கு அவர்களுடைய ஜோடிகள் இருக்கிறார்கள், அவர்களோடு உல்லாசமாக இருக்கிறார்கள் என்றெல்லாம் குற்றம் சாட்டப்படுகிறது.
ம்
இந்த குற்றம் சாட்டப்படுவதற்கெல்லாம் அப்பாற்பட்டவர்களாக விளையாட்டு வீரர்கள் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் அவர்கள் விளையாட்டில் சாதனை புரிய வேண்டும் என்பது முடியும் என்பதுதான் கருத்து இல்லையா?
ஐயா, விளையாட்டை பொறுத்த வரையில ஆமா, விளையாட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விஷயம் பார்க்கணுங்க. விளையாட்டுக்கு நீங்க சொன்ன மாதிரி உற்சாகம் அப்படின்றது தேவை. ஆனால் ஊக்கம் அப்படின்றது கூட ஒரு ஒரு யோசிக்கத்தக்க ஒரு விஷயம்.
அதிக உற்சாகம் ஆபத்தை விளைத்து விடும்.
ஆமா, அது வந்து ஊக்க மருந்துக்கு சமமானது அப்படின்னு கூட சொல்லிக்கலாம்.
கண்டிப்பா
அடுத்த போட்டிகள் இதனுடைய 2014 முடிந்த இந்த போட்டிகளை தொடர்ந்து 18ஆம் ஆண்டு தற்போது வந்து பதக்கப்பட்டியலில் இரண்டாவது இடத்தில் இருக்கக்கூடிய ஆஸ்திரேலியாவிலே நடைபெறுகிறது. சொந்த மண்ணில் நடைபெறுகின்ற போது ஆஸ்திரேலியா இன்னும் வீரியமாக முதலிடத்தில் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்றதையும் கூட நம்ம பதிவு பண்ண வேண்டிய ஒரு நிலைமை இருக்கிறதுங்க. அடுத்த ஒரு செய்தியை கூட நம்ம பார்க்கலாம். அடுத்த செய்தி அப்படின்றது 33% போலீஸ் படையில் பெண்களுக்கு இடஒதுக்கீடு, மாநில முதலமைச்சர்களுக்கு மத்திய அரசு கடிதம் அப்படின்னு ஒரு செய்தி. 33% அரசு வேலை வாய்ப்பில் இடஒதுக்கீடு, மகளிருக்கு இடஒதுக்கீடுன்னு சொல்லிட்டு சட்டமன்றத்திலும் சரி பாராளுமன்றத்திலும் சரி சட்ட திருத்தங்களுக்காக தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கும். நடைமுறையில் சாத்தியமா, நடைமுறையில் இருக்கக்கூடியது ஆணாதிக்க சமூகமா அப்படின்ற மாதிரியான பல்வேறு கேள்விகளாம் இருந்தாலும் இதுல ஒரு முன்மாதிரியா சமூகத்தில் வந்து பெண்களுடைய பங்களிப்பு 50-50ன்றோம். அப்போ குறைந்தபட்சம் போலீஸ் தரப்பிலாவது ஒரு 33% கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கவங்க யார் அப்படின்னா மத்திய பெண்கள் மற்றும் குழந்தைகள் நலத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய மேனகா காந்தி இந்த கருத்தை வலியுறுத்தி ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க.
கண்டிப்பா கண்டிப்பா
ஆனால் ஒவ்வொரு மாநிலமும் இப்பதான் வந்து ஆராய ஆரம்பிச்சிருக்காங்க. ஓ, பெண்கள் 33% அப்படின்றது காவல்துறையில இருக்கணுமா அப்படின்றது ஒவ்வொரு மாநிலத்தினுடைய கருத்தா இப்பதான் ஆராயப்பட்டு இருக்கு. இதுல ஒரு விரைவான ஒரு முடிவு கிடைத்தால் நல்லதாக இருக்கும். தமிழகம் முந்திக் கொண்டால் இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம்.
நல்லமா இருக்கு. இதுக்கு பிள்ளையார் சுழி போட்டதே யார் என்று முதலில் பார்க்க வேண்டும்.
ம்
இப்பொழுது நரேந்திர மோடி குஜராத் முதல் மந்திரி பதவியை ராஜினாமா செய்துவிட்டு பிரதமர் பதவியாக ஏற்றவுடன் அங்கு பதவி ஏற்றாரா ஆனந்திபென், பெண் முதலமைச்சர்.
ம் ஆனந்திபென் பட்டேல். ம்
அவர்தான் இதற்கு பிள்ளையார் சுழி போட்டார். அவர் முதல் போனவுடன் ஒரு கையெழுத்து போட்டார், பெண்களுக்கு காவல்துறையில் 33% இடம் ஒதுக்கீடு.
ம்
அதனுடைய அதே பாணி இப்பொழுது மத்திய அரசு ஏற்றுக்கொண்டு அவர்கள் தங்களுடைய கருத்துக்கு கொண்டு செயல்படுத்த, இந்தியா முழுவதும் செயல்படுத்த அவர்கள் திட்டமிட்டிருக்கிறார்கள். இதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன என்று அவர்கள் சொல்லும் பொழுது, இந்த பாலியல் புகார்களில் சில பெண்கள் பாதிக்கப்படும் பொழுது அவர்களுடைய அவர்கள் கூறும் அந்த வாக்குமூலங்கள் முழுமையாக சரியாக பதிவு செய்யப்படவில்லை என்பது ஒரு காரியமாக இருக்கிறது.
ஐயா, இதை ஒட்டுமொத்தமாக ஒரே விஷயத்துல சொல்லலாம். பெண்ணுடைய மனசு பெண்ணுக்கு தான் புரியும். அங்க ஒரு ஆண் காவலர் இருப்பதற்கும் பெண் காவலர் இருப்பதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. தன்னுடைய உணர்வுகளை எவ்வாறு பாதிக்கப்பட்டேன் அப்படின்றத காவல் நிலையத்துல பல கேள்விகள் பல குடைச்சல்கள்லாம் இருக்கும். ஒரு பெண்ணால் எப்படி சொல்ல முடியும் அப்படின்றது ஒரு கேள்வி.
அதற்காகத்தான் இந்த ஏற்பாடு.
நிச்சயமாக அதே மாதிரி இந்த ஏற்பாட்டின் மூலமாக பெண்களுக்கான அடுத்த வாய்ப்புகள் அப்படின்றதும் கூட திறந்திருக்கிறது. அவர்கள் அடுத்த கட்டத்திற்கு முன்னேறுவதற்கான நடவடிக்கை கூட தொடங்கி இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம்.
அடுத்த வேலை வாய்ப்பு
உண்மையிலே நரேந்திர மோடி அரசு இதை எல்லா மாநிலங்களுக்கும் கட்டாயப்படுத்தினால் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்த ம் ம்
அவர்களுடைய கருத்தை விட அனைத்து அமல்படுத்த வேண்டும், அதுதான் அவர்களுடைய முக்கியம். சொல்வது அவர்கள், செயல்படுத்த வேண்டியது மாநில அரசுகள் இல்லையா?
ம்
மாநில அரசுகளுடைய பொறுப்பு தான் இதில் மிக அதிகமாக இருக்கிறது. செயல்படுத்துவார்கள் என்று நம்புவோம். தமிழ்நாட்டிலும் அது நிறைவேற்றப்படும் என்று எதிர்பார்ப்போம்.
நிச்சயமாக. அதே மாதிரி இன்னொரு ஒரு செய்தி கூட வந்திருக்கிறது. ஏரிகள் மாவட்டம் என்கின்ற பெருமையை இழக்கும் காஞ்சிபுரம். இந்த செய்தியை வெளியிட்டிருக்கக்கூடிய நாளிதழ் தினமலர். ஆக்கிரமிப்புகளால் குடிநீர் பஞ்சம் ஏற்படும் அபாயம். தமிழகத்தை பொறுத்தவரையில சென்னையில வந்து ரியல் எஸ்டேட் அப்படின்றது கொடி கட்டி பறந்தது ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்பெல்லாம். ஆனால் இப்ப சென்னையே கிடையாது. சென்னைக்கு மிக அருகில் திருவள்ளூர், சென்னைக்கு மிக அருகில் காஞ்சிபுரம், சென்னைக்கு மிக அருகில் அப்படின்னு சொல்லிட்டு வேறு பக்கத்து மாநிலங்களுக்கெல்லாம் போகக்கூடிய ஒரு நிலைமையெல்லாம் ஆயிடுச்சு.
செங்கல்பட்டுக்கு மிக அருகில் என்று சொல்லக்கூடிய திண்டிவனத்தின் மிக அருகில் என்று சொல்லக்கூடிய அளவில் ஆகிவிட்டது,
செங்கல்பட்டுக்கு ஆமா ஏறக்குறைய அடுத்து திருச்சிக்கு மிக அருகில் அப்படின்ற ஒரு நிலைமையும் வந்துவிடும் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைமையெல்லாம் இருக்கிறது.
வந்துவிடும்.
இதெல்லாம் இருந்தாலும் கூட இதனுடைய தாக்கம் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ரொம்ப இருக்கு அப்படின்னு சொல்லலாம். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ரியல் எஸ்டேட் தான் வந்து இன்னைக்கு தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு ரியல் எஸ்டேட் சந்தையாக மாறி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சென்னையில் முதலீடு செய்ய முடியாதவர்கள்லாம் சென்னைக்கு மிக அருகில் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடங்கள்ல முதலீடு பண்றாங்க. இதன் காரணமாக ஆக்கிரமிப்புகளும் அதிகரிச்சிருக்கு அப்படின்றது ஒரு குற்றச்சாட்டு. இன்னொரு புறம் இதற்கு முன்பு இருந்த இந்த ஏரிகள் இதெல்லாம் வந்து தூர்வாரப்படாமல் பாதுகாக்கப்படாமல் விட்டுட்டாங்க.
அப்படின்றது ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. ஏறக்குறைய ஒரு 10-12க்கு மேற்பட்ட ஏரிகள்ல இருக்கக்கூடிய இடங்களை சுத்தி வந்து ஏராளமான ஆக்கிரமிப்புகள், கட்டிடங்கள்லாம் இருக்கு. இதனை யார் அகற்றுவாங்க அப்படின்றது ஒரு கேள்விக்குறி. அதுவும் தற்போது வந்து பருவமழை குறைவு அப்படின்றது ஒரு செய்தி. அப்ப நிலத்தடி நீர்மட்டம் வேணும், அதுக்கு என்ன அப்படின்னா ஏரிகள்ல இல்ல, ஏரிகள்லாம் மூடி கிடக்கு. ஏரிகள் நம்ம தான் பார்த்தோம், மௌலிவாக்கம் கட்டணம் வந்து ஏரியை ஒட்டியே இருக்கு, ஏரி கட்டிடம் அப்படின்லாம் கூட சொன்னாங்க, அது ஒரு செய்தியாகவும் இருக்கு.
அதுவும் ஒரு காரணமாகிவிட்டது அந்த விபத்து ஏற்படுவதற்கு.
ஆமா, அப்படி பார்க்குறப்போ ஏரிகள்லேயே வந்து வீடுகள் கட்டிருக்கக்கூடிய இந்த வீடுகளுடைய நிலைமையும் பார்க்கணும், அங்கே வசிக்கக்கூடியவர்களுடைய அந்த நிலைமையும் பார்க்கணும்.
கண்டிப்பா
இன்னொன்று, இது அரசு வந்து தன்னிச்சையான ஒரு முடிவு எடுக்கணுமா, இல்லை இதுக்கு கோர்ட் மூலமாக நடவடிக்கை வேணுமா அப்படின்றதையும் தான் இந்த கட்டுரை வெளிப்படுத்தி இருக்கிறது அப்படின்னு சொல்லணுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. அதாவது நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்துக்கு மாவட்டத்தினுடைய பேரே ஏரிகளின் மாவட்டம் அப்படி என்று அதற்கு ஒரு புனை பெயர் உண்டு.
ம்
கிட்டத்தட்ட சிறிய பெரிய ஏரிகள் 2000 ஏரிகள் இருக்கிறது. ஒன்றல்ல, இரண்டல்ல, 100 அல்ல, 200 அல்ல, 2000 ஏரிகள் இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நீங்கள் மிகப்பெரிய ஏரி என்று எடுத்துக்கொண்டால் அந்த மதுராந்தகம் ஏரியுடைய மொத்த அளவு கிட்டத்தட்ட 2421 கிலோமீட்டர். அது சதுர கிலோமீட்டர்.
சதுர கிலோமீட்டர். ம்
ஆனால் அதில் ஆக்கிரமிப்பு எவ்வளவு என்று கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 260 சதுர கிலோமீட்டர் ஆக்கிரமிப்பு.
ம்
அப்படி என்றால் 5ல் ஒரு பங்கு, 6ல் ஒரு பங்கு அங்கு ஆக்கிரமிப்பு. இதற்கு அடுத்தாற்போல் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அந்த மணிமங்கலம் ஏரி மிகப்பெரிய ஏரி, 2000 கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டது.
சதுர. ம்
அதிலும் கூட கிட்டத்தட்ட 270 கிலோமீட்டர் அளவிற்கு ஆக்கிரமிப்பு. இப்படியாக பார்க்கும் பொழுது அனைத்து ஏரி பகுதிகளுமே இன்றைக்கு ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டு வீடுகளாக, வீட்டு மனைகளாக மாற்றப்பட்டு விற்பனை செய்யப்படுகிறது. அதுதான் இதில் உள்ள உண்மை. இதே நிலை நீடித்தால் ஏரிகள் காணாமல் போகும். நீங்கள் எல்லாம் இந்த சினிமாவில் கூட பார்த்திருப்பீர்கள், கிணற்றை காணோம் கிணற்றை காணோம் என்ற நிலை மாறி இன்று ஏரிகளை காணோம் ஏரிகளை காணோம் என்று புகார் சொல்லக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டால் கூட ஆச்சரியப்படுவதற்கில்லை.
ஆமாம். ம் ஆமாங்க, இந்த ஆக்கிரமிப்பாளர்களை பார்க்கணும். இன்னொன்று, ஏரிகள் எல்லாம் வந்து ஆக்கிரமிப்பு ஏன் செய்யப்படுதுன்னா அந்த இடத்துல தண்ணி வசதி அதிகமாக இருக்கும், போர் போட்டால் ஈஸியாக தண்ணி வரும்னு சாதாரணமாக ஆக்கிரமிப்பு செய்கிறவங்க நினைக்கிறாங்க. இன்னொன்று, கட்டிட உரிமையாளர்கள் எல்லாம் என்ன பண்றாங்க, அந்த இடத்துல கட்டிடங்களை கட்டினா அவங்க ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடிய விதம் லேக் வியூ அப்படின்றாங்க. லேக் வியூனா ஏரி வந்து உங்கள் பார்வையில் இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு செய்தி.
ஏரியின் பார்வை.
ஆனா இந்த கட்டிடங்கள் கட்டப்பட்டிருக்கிறதே வந்து ஏரி அப்படின்றது அந்த மக்களுக்கு சொல்லப்படலை அப்படின்ற மாதிரியான ஒரு செய்தி கூட இருக்குது. முதல்ல இந்த லேக் வியூ கான்செப்டே தவறு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வாதிடுறாங்க. லேக் வியூ கான்செப்ட் அப்படின்னாலே லேக்குக்கு அருகில தான் கட்டணும் அப்படின்னா அந்த இடத்துடைய தன்மை வந்து ரொம்ப வந்து உறுதியாக இருக்காது. அப்ப அந்த கான்செப்டே தப்புன்னு சொல்லிட்டு வல்லுநர்களா சொல்றாங்க. இது இரண்டையும் வச்சு பார்க்குறப்போ முதல்ல நீர் ஆதாரங்களை மனிதன் முதலில் வந்து வனத்தை அழித்தான், தற்போது நீர் ஆதாரங்களையும் அழித்து விட்டு தண்ணீருக்கு என்ன செய்ய போகிறான் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும்யா. அடுத்த ஒரு செய்தியை கூட நம்ம பார்க்கலாம்.
துணை சபாநாயகர் பதவியை ஏற்க அதிமுக மறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்விக்குறியோட போட்டிருக்காங்க. ஒரு கேள்விக்குறி இருந்தால் அந்த கேள்விக்குறிக்கு பின்னாடி பல விஷயங்கள் இருக்கும். அந்த பின்னணி என்ன அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல்கள் இருக்கு. நமக்கெல்லாம் தெரிந்த மாதிரி அதிமுகவுக்கு ஒரு பெரும்பான்மை அப்படின்றது கிடைத்த உடனேவும் அங்கு அவர்கள் மந்திரி சபையிலெல்லாம் இடம் பிடிப்பார்களா, அவர்கள் வந்து மத்திய அரசுக்கு ஆதரவு கொடுப்பார்களா அப்படின்ற நிலைமையெல்லாம் கூட எதிர்பார்த்தோம். இருந்தாலும் தனிப்பெரும்பான்மை கிடைத்த மோடி அரசுக்கு கிடைத்திருக்கிற காரணத்தால் அந்த வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் அதிமுகவிற்கு துணை சபாநாயகர் பதவி கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்றத மோடி வந்து தயாராக இருக்கிறார், ஏற்பதற்கு தயாராக இல்லை அப்படின்னா ஏன் அப்படின்ற ஒரு கேள்வியா இருக்கு.
மோடி தயாராக இருக்கிறார், ஆனால் அதிமுக ஏன் அப்படி என்றால் ஒரு கேள்வி இருக்கிறது. அதாவது கிட்டத்தட்ட மூன்றாவது பெரிய கட்சி மக்களவையில் அதிமுக. இந்த நிலையில் 12 உறுப்பினர்களை கொண்டிருக்கிறார்கள் மாநிலங்களவை, ஒரு நல்ல ஒரு எண்ணிக்கை. இவர்களுடைய ஆதரவு எப்பொழுதுமே ஆளுங்கட்சிக்கு தேவைப்படுகிறது. இன்னும் சொல்ல போனால் மாநிலங்களவையில் பாரதிய ஜனதாவுக்கு வெறும் 68 பேர் தான் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் அதிமுகவினுடைய ஆதரவு தேவைப்பட்டாலும் கூட அவர்களுக்கு அதை திருப்திப்படுத்தக்கூடிய அளவில் அந்த துணை சபாநாயகர் பதவி கொடுத்தாலும் கூட அதிமுக அதை ஏற்பதற்கு தயங்குகிறது என்பதுதான் அதனுடைய உள்ளார்ந்த அர்த்தம். ஏனென்றால் அவர்களிடம் அதை ஏற்றுக்கொண்டு விட்டால் அவர்கள் சொல்வதுபடிதான் இவர்கள் நடக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தும் ஏற்பட்டுவிடும். அந்த கட்டாயத்துக்குள் நாம் தள்ளப்பட்டு விடக்கூடாது என்றுதான் சிந்தித்து செயலாற்றிக் கொண்டிருக்கிறார் ஜெயலலிதா. இதனுடைய கருத்தில் பார்க்கும் பொழுது அந்த தம்பித்துரை அதிமுக துணை சபாநாயகர் பொறுப்பை ஏற்பாரா என்பது கூட ஒரு சில கேள்விகளுக்கு உட்பட்டுதான் இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் பல நிலை குழுக்கள் அங்கு இருக்கின்றன.
பார்லிமெண்ட் நிலைக்குழு. ஆமா,
மக்களவையிலும் இருக்கிறது, மாநிலங்களவையிலும் இருக்கிறது. இதில் முக்கியமான குழுக்கள் 16 குழுக்கள் இருக்கின்றன. இதன் தலைவர் பொறுப்புகளை ஏற்பதற்கும் கூட ஜெயலலிதா சிந்தித்துக் கொண்டிருக்கிறார். இப்படியாக மிகவும் சிந்தனையோடு அந்த மத்திய அரசினுடைய நோக்கத்தை அந்த மிகவும் நெருங்கலாமா, எல்லாம் என்றால் சற்றே விலகி இருக்கலாமா என்று பல கேள்வி கணக்குகளையும் எழுப்பி அதற்கான விடைகளை அவர் மிகவும் தெளிவாக ஆராய்ந்து கொண்டிருக்கிறார். அதனால்தான் அந்த கேள்விக்குறி அதில் பதிவாக இருக்கிறது.
ஆமாங்க. இந்த கேள்விக்குறி பத்தி சொல்றதுக்கு முன்னாடி இதற்கு இன்னொரு பின்னணி காரணமும் கூட பத்திரிகைகளில் எழுதப்பட்டு வருகிறது.
பார்ப்போம் சில நாட்களில்.
அதாவது எதிர்க்கட்சி தலைவர் பதவியே அதிமுகவிற்கு கொடுக்கப்படலாம் அப்படின்ற மாதிரியான செய்திகள் எல்லாம் இருந்தது. நமக்கு தெரியும், அதாவது எதிர்க்கட்சியாக இருந்தால் வந்து ஆளும் கட்சிக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்க முடியும், அதாவது இந்தியா முழுவதுமே கவனிக்கப்படக்கூடிய ஒரு கட்சியாக மாறி இருக்கும் அப்படின்றது மாறும் அப்படின்றது தான் ஒரு கருத்து. எல்லா விஷயங்களிலுமே ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக எதிர்க்கட்சிகள் செயல்பட போவதில்லை. எதிர்க்கட்சிகள் தங்களுடைய குரலை நாடாளுமன்றத்தில் உயர்த்தி வழங்குவதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்போ அதனை எதிர்பார்க்கிறாங்களா அதிமுக அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு. ஆனா காங்கிரசுக்கே எதிர்க்கட்சி தலைவர் பதவி கிடையாது அப்படின்றப்போ அதிமுகவிற்கு கொடுப்பாங்களா அப்படின்றது இன்னொரு ஒரு கேள்வி. இது ஒரு புறம் இருந்தாலும் கூட தமிழகத்தை பொறுத்தவரையில அடுத்து வரக்கூடிய இந்த சட்டமன்ற தேர்தல்கள் எல்லாம் இப்பயே பாக்குறாங்க. இதனுடைய வேவ் லென்த் தான் இப்ப மத்திய அரசோட இணைஞ்சிட்டோம் அப்படின்னா மத்தியில் வந்து ஒரு இணக்கமான சூழல் இருந்தது அப்படின்னா மாநிலத்தில் மக்கள்கிட்ட வந்து நிறைய விஷயங்கள் போய் சேருவதில் தாமதம் இருந்தால் நம்மளால வந்து சொல்ல முடியாது மக்கள்கிட்ட அப்படின்றதையும் நினைக்கிறாங்க. ஏறக்குறைய நீங்கள் சொன்ன மாதிரி இந்த ஒரு அதாவது மிகவும் நெருக்கமாகவும் இல்லாமல் மிகவும் விலகியும் கூட இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு நிலைமையிலே தான் மாநில அரசு மத்திய அரசு நிறைய விஷயங்களை கேட்க முடியும். இதே வந்து எதிர்கட்சி தலைவர் பதவியோ அல்லது வந்து துணை சபாநாயகர் பதவியோ கொடுத்தா நமக்கான விஷயத்தை கேட்டு பெறுவதில் தாமதம் ஏற்படும் அப்படின்ற ஒரு கருத்தும் கூட இருக்கிறது. இதன் காரணமாக கூட இதில் வந்து முதலமைச்சர் வந்து ஒரு அறிவிப்பை வெளியிடாமல் இருக்காங்க, மௌனம் சாதிக்கிறாங்க அப்படின்றதான் பத்திரிகை செய்தியினுடைய தாக்கமாக இருக்கிறதுங்க.
கண்டிப்பா அடுத்த செய்தியை பார்ப்போம்.
அடுத்தது ம்
கலக்கத்தை ஏற்படுத்தும் மசோதா.
ம்
இது கலக்கத்தை மட்டும் ஏற்படுவது அல்ல, மிகப்பெரிய பயமுறுத்தலில் இன்று மத்திய அரசு சென்று கொண்டிருக்கிறது. மோடியினுடைய அரசு முதல் மசோதாவாக தாக்கல் செய்யப்பட இருக்கிறது அந்த இன்சூரன்ஸ் மசோதா. அதாவது கிட்டத்தட்ட 49% அந்நிய முதலீடு இன்சூரன்ஸ் துறையில். இதை மாநிலங்களவையில் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று தாக்கல் செய்யப்பட இருக்கிறது. இதில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அவர்களுடைய பலம் வெறும் 56, 58, 60க்கு உள்ளார்ந்தான்னு அவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் மாநிலங்களவையில் மிகவும் பலமாக அந்த எதிர்க்கட்சி என்ற நிலையில் இருக்கக்கூடிய அந்த இப்பொழுது இருக்கக்கூடிய காங்கிரஸ், பகுஜன் சமாஜ், ஐக்கிய ஜனதாதளம் இவர்களுடைய எண்ணிக்கை கிட்டத்தட்ட மொத்த உறுப்பினர்கள் 242 பேர் உறுப்பினர்கள் கொண்டதில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெறும் 61 தான். மற்ற 133 பேரும் எதிர்க்கட்சிகள். அப்படிப்பட்ட சூழலில் இந்த மசோதா இன்று நிறைவேறுமா என்பதே கேள்வி.
ஏறக்குறைய மாநில கட்சிகளை நம்பியே இருக்கிறார்கள்.
அதில் ஆனால் இந்த முதல் மசோதாவே இந்த நிறைவேறவில்லை என்றால் இது மோடி அரசுக்கு பெருத்த அடி என்றே தான் கூற வேண்டும்.
ஐயா, இன்னொரு விஷயம் வெங்கையா நாயுடு சொல்லியிருக்காரு, இன்றைய தினத்துல இந்த மசோதா தாக்கல் செய்யப்படாது அப்படின்றது இன்றைக்கு காலையில் வந்திருக்கக்கூடிய செய்தி.
பார்ப்போம்.
ஆனால் இந்த நாளிதழ்களே பதிவாகாத ஒரு செய்தியாக இருக்கிறது. இன்னைக்கு மசோதா தாக்கல் பண்ணல அப்படின்னா இன்னும் எதிர்கட்சிகளிடம் இந்த விஷயத்தை பத்தி பேச வேண்டி இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நாடாளுமன்ற நிலைக்குழுவிற்கே நேரடியாக இதனை அனுப்பணும் அப்படின்ற மாதிரியாக 9 எதிர்கட்சிகள் வந்து சபாநாயகரிடம் கடிதம் கொடுத்திருக்காங்க அப்படின்றாங்க. இன்சூரன்ஸ் துறை அதற்கே இவ்வளவு எதிர்ப்பு இருக்குது அப்படின்னா நாட்டினுடைய பாதுகாப்பு சார்ந்த இராணுவத்துறையினுடைய மசோதா வருகின்ற போது நீங்கள் சொன்ன மாதிரி கலக்கத்தை ஏற்படுத்தாது, நாடாளுமன்றத்தில் கலவரத்தை ஏற்படுத்தும் அப்படின்றதையும் கூட நம்ம சொல்ல வேண்டிய ஒரு செய்தியாக இருக்கிறது ஐயா. ஆமா, இப்போ இதனை தொடர்ந்து நம்ம சொன்ன மாதிரி மோடி தலைமையிலான அரசுக்கு இது ஒரு முதல் சிக்கல். ஒருவேளை இந்த மசோதா தோத்துருச்சு அப்படின்னா பெரும்பான்மை பெற்றிருந்தும் என்ன பலன் அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்விகள் எழும்பும். அப்போ ஒவ்வொரு விஷயத்துக்கும் பழைய காங்கிரஸ் அரசை போலத்தான் அவர்கள் மாநில கட்சிகளை, குறிப்பாக சமாஜ்வாதி, பகுஜன் சமாஜ் எல்லாம் நம்பியிருக்க வேண்டிய ஒரு நிலைமை வரும். அதற்கெல்லாம் மோடி அரசு பணியாது அப்படின்ற ஒரு செய்தியும் கூட இதுல பதிவாயிருக்கு. அடுத்து வந்திருக்கக்கூடிய செய்தி தினகரன் நாளிதழில் முதல் பக்க செய்தி, வெள்ளத்தில் தத்தளிக்கிறது பீகார், லட்சம் பேர் வெளியேற்றம், 2008 விபரீதம் போல நடப்பதை தடுக்க நடவடிக்கை அப்படின்றாங்க. கோசி ஆற்றை பொறுத்தவரையில நேபாளத்திலிருந்து அந்த ஆறு வருகிறது அப்படின்றாங்க. அந்த ஆற்றில் இருந்து தற்போது அதிக அளவு தண்ணீர் வெளியேற்றப்படுகிறது.
கிட்டத்தட்ட 1 லட்சம் கன அடி வெளியேற்றப்பட்டு வருகிறது ஒரு வினாடிக்கு.
நிலைமை. ஆமாம், அதன் காரணமாக 8 மாவட்டங்களுக்கு உடனடியாக வெள்ள அபாய எச்சரிக்கை. 50,000 பேர் ஷிஃப்ட் ஆயிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 1 லட்சம் பேர் வெளியேற்ற வேண்டியது இருக்கு அப்படின்றாங்க. 2008 இதே போல ஒரு விபரீதம் நடந்திருக்கு. அதற்கு முன்பாக விழித்துக் கொள்ளுமா அரசு அப்படின்றதெல்லாம் யோசிக்கிறாங்க. அதே மாதிரி பூனேல கூட நிலச்சரிவு ஏற்பட்டது, அதற்கு முன்பாக விழித்துக் கொள்ள வேண்டும் அப்படின்ற மாதிரியான சில செய்திகள் எல்லாம் கூட வந்தது. இருந்தாலும் இந்த விஷயத்துல வந்து மத்திய அரசு குறை சொல்லாத வகையிலே பீகார் மாநில அரசு நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்ற ஒரு நிலைமையும் கூட எதிர்பார்க்கிறாங்க. ஏன்னா பீகாரை பொறுத்தவரையில் நிதிஷ்குமார் அந்த அரசுக்கு பின்னால் இருக்கிறார் அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் நம்ம பார்க்கணும். அதனால வந்து ஒரு விழிப்புணர்வான ஒரு விஷயம் இருக்குமா, மக்களை வந்து மீட்பாங்களா அப்படின்ற மாதிரியான ஒரு செய்திகளும் கூட இருக்கிறது. ஆனால் இது ஒரு புறம் இருந்தாலும் நேபாளத்தில் வந்து தற்போது நிலச்சரிவில் 150க்கும் மேற்பட்டவங்களை காணோம் அப்படின்ற ஒரு செய்தியும் இருக்கிறது. ஏறக்குறைய வட மாநிலங்களிலும் சரி, வடகிழக்கு மாநிலங்களிலும் சரி பருவமழை தற்போது அதிக அளவில் பெய்து வருகிறது. எல்லா ஆறுகளிலுமே வெள்ளப்பெருக்கு அப்படின்றது தற்போது சாதாரணமாகிவிட்டது தமிழகத்தை தவிர.
கண்டிப்பாக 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 இந்த வெள்ளம் கண்டிப்பாக பார்த்தீர்கள் என்றால் இது அவர்கள் எதிர்பார்க்கவே இல்லை என்றார்.
ம் ம்
ஏனென்றால் காலநிலையினுடைய அறிவிப்பாளர்கள் செல்லக்கூடிய அந்த வானிலை அறிவிப்பாளர்கள் கூட இந்தியாவில் பருவமழை பொய்த்து போகும், 40% மழை தான் பெய்யும் என்று கடந்த மாதம் தெரிவித்திருந்தார்கள்.
ம்
ஆனால் அவர்கள் மழை பெய்யாது என்றால் பெய்யும் என்று அர்த்தம் போல் தெரிகிறது.
ம்
அப்படி ஆகிவிட்டது இன்னைக்கு காலநிலையை பார்த்தீர்கள் என்றால்.
ம்
இப்பொழுது பார்க்கும்போது அந்த பீகாரில் கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு அவருடைய இன்னும் சொல்ல போனால் நேற்றெல்லாம் அவர்களுக்கு சரியாக உணவு வழங்கப்படவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டும் எழும்புகிறது.
ம்
ஆனால் அந்த மாநில அரசு இத்தனை இத்தனை முயற்சிகள் ஓரளவு அவர்கள் எடுத்திருப்பது பாராட்டுக்குரியதுதான். முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் நாம் குறை சொல்ல முடியாது. அங்கொன்றும் இங்கொன்றுமாக ஒரு சில குறைவுகள் இருந்தாலும் இன்னும் சாவு எண்ணிக்கை என்ற பெரிய அளவில் செல்லவில்லை ஏனெனில் அந்த அளவிற்கு அவர்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருப்பது பாராட்டுக்குரியதுதான்.
ம் ஆமாம், அடுத்ததாக ஒரு செய்தி வந்திருக்கிறது இங்கேயா.
தொடர்ந்து பார்ப்போம்.
சிறுத்தையின் உருமலை கேட்டு வன ஊழியர்கள் அலறி அடித்து ஓட்டம். கூண்டில் அடைத்த நாய்க்கு உணவு வைக்க போன போது சிறுத்தையை சத்தம் கேட்டு வன ஊழியர்கள் ஓடியதாக ஒரு செய்தி வந்திருக்கிறது. சென்னைக்கு அருகே நம்ம சொன்ன மாதிரி காஞ்சிபுரத்தில் மிரட்டி கொண்டிருக்கக்கூடிய இந்த சிறுத்தை சென்னைக்கு மிக அருகில் தான் இருக்கிறது. இருந்தாலும் பிடிக்க முடியல, ஒரு குறிப்பிட்ட வனப்பகுதிகளுக்குள்ளே இவங்களால செல்ல முடியல அப்படின்ற மாதிரியான ஒரு செய்திகள் தொடர்ந்து இதனுடைய அச்சுறுத்தல் அப்படின்றது இருக்கு. உயிர் பலி வாங்குவதற்கு முன்பாக இந்த சிறுத்தையை பிடிப்பார்களா அப்படின்றாங்க. இது ஒரு கேள்வியா இருந்தாலும் அது சிறுத்தையா இல்ல வந்து சிங்கமா அப்படின்றது இன்னொரு ஒரு கேள்வியா இருக்கு. ஏன்னா அந்த வால் விஷயத்துல வந்து அதுக்கு வந்து வால் இருக்குன்னு ஒரு ஆள் சொல்றாங்க, வால் இல்லைன்னு ஒரு ஆள் சொல்றாங்க. இது ஒரு செய்தி. இன்னொரு புறம் ஒரே சிறுத்தையை 20 நிமிஷங்களுக்கு முன்னாடி ஒருவர் 20 கிலோமீட்டருக்கு அந்த சைடு பார்த்திருக்காரு. இன்னொரு ஆள் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் 20 கிலோமீட்டருக்கு இந்த பக்கம் பார்த்திருக்காங்க அப்படின்றாங்க. அப்போ அங்க இருக்கக்கூடியது ஒரு சிறுத்தையா இரண்டு சிறுத்தையா அப்படின்றதெல்லாம் ஒரு கேள்விக்குறியா இருக்கு. அப்ப ஏறக்குறைய அந்த பகுதி எல்லாமே வந்து வனம் அப்படின்றது முற்றிலுமாக விலங்குகளுக்கான வனமாக இருக்கா அப்படின்றதும் கூட ஒரு கேள்வியா இருக்கு அப்படின்னு சொல்லணும்யா.
கண்டிப்பா. ஆனா இதுல இன்னொரு கருத்தை நீங்க பார்க்கணும். கிட்டத்தட்ட 4 மாதம் அதாக இந்த சிறுத்தை புலி விளையாட்டு காட்டி கொண்டிருக்கிறது.
ம்
காவல்துறை இவர்கள் வனத்துறையினர்களும் போகிறார்கள். அந்த செய்தியில் நீங்கள் ஆழ்ந்து படித்து பார்த்தால் அவர்கள் அரிவாள் போன்ற ஆயுதங்களை எடுத்து சென்றார்கள் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
ம்
சிறுத்தை புலியை பிடிப்பதற்கு அரிவாளுக்கு என்ன வேலை? அரிவாளை காட்டினால் சிறுத்தை புலி ஓடி ஓடுமா? அவர்களுக்கு தேவை துப்பாக்கி, மயக்க மருந்து, அது போன்ற ஆயுதங்களை அவர்கள் கையில் வைத்திருக்க வேண்டும். அதற்கு தைரியமும் வேண்டும். அவர்கள் பார்த்தவுடன் ஓடி வந்து விட்டார்கள் என்று அதில் ஒரு அவர்களுடைய பயமான இந்த தன்மையும் வெளிப்பட்டிருக்கிறது.
ம் ம்
இது அதிகாரிகளுக்கே பயம் என்றால் மக்கள் என்ன செய்வார்கள்? மக்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டியது வனத்துறை. கண்டிப்பாக அந்த மிருகத்தை பிடிக்க வேண்டியது அல்லது அவர்களை சுட்டுக் கொள்ள வேண்டியது அந்த வனத்துறையினுடைய கடமையாக இருக்கும் பொழுது அவர்கள் அதற்கு அதை உயிரோடு பிடிக்க வேண்டும் என்றால் அவர்கள் அதற்கு மயக்க மருந்து ஊசியை செலுத்த வேண்டும், துப்பாக்கியின் மூலம் செலுத்த வேண்டும். அதை அந்த முயற்சி இன்னும் எடுக்கப்படவில்லை இல்லையா? அந்த முயற்சியை அவர்கள் எடுக்க வேண்டும் என்பதுதான் மக்களின் விருப்பமாக இருக்கிறது. ஏனென்றால் கிட்டத்தட்ட நீங்கள் சொன்ன பிரகாரம் அது ஒன்றா இரண்டா, சிங்கமா சிறுத்தையா, இப்படி பல கேள்விகள் எழும்பும் பொழுது அதை உண்மையான ஒரு நிலையை தெளிவுபடுத்த வேண்டியது அந்த வனத்துறை அதிகாரிகளுடைய கடமையாக இருக்கிறது அல்லவா?
ம். ஆமாங்க. நீலகிரியை பொறுத்தவரையில 3 பேர் உயிர் பலி எடுத்த பிறகுதான் வந்து வனத்துறையினர் தீவிர இறங்கி காவல்துறையினர் எல்லாருமே கை கோர்த்து போனாங்க அப்படின்ற விஷயத்தை பார்க்க முடியுது. இந்த சிறுத்தையை பொறுத்த வரைக்கும் இது சர்க்கஸ் சிறுத்தையாக இருக்கலாமான்னு இன்னொரு கேள்வி இருக்கு. ஏன்னா கூண்டை பார்த்ததுமே வந்து அந்த சிறுத்தை வந்து ஓடிடுது அப்படின்றாங்க. இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளும்படியாக இல்லை அப்படின்னாலும் நடைமுறையில் அந்த சிறுத்தை சிக்காததற்கான காரணம் என்ன அப்படின்றதையும் நம்ம அலச வேண்டியது இருக்கு. அதுக்காக ஏறக்குறைய உயிர் பலி ஏற்படுவதற்கு முன்பாக இன்னும் நீங்க சொன்ன மாதிரி கத்தி அருவாளை வச்சு காமிச்சா சிறுத்தை ஓடவா செய்யும் அப்படின்றது அதுக்கு தெரியுமா இது அப்படின்றது கூட இன்னொரு விஷயமா இருக்கு.
கண்டிப்பாக
சர்க்கஸ் சிறுத்தையாக இருந்தா அது சாட்டை காமிச்சா ஓடும் அப்படின்றது வேற செய்தி. இருந்தாலும் இதுல ஒரு பெரிய உயிர் பலி எடுப்பதற்கு முன்பாக விழித்துக் கொள்ள வேண்டும். இந்த டெக்னாலஜி எல்லாம் போதாது, இந்த முயற்சி போதாது. அரசிடம் அவர்கள் வனத்துறையினர் எங்களையும் மீறி ஒரு மிகப்பெரிய சக்தி தேவை, காவலர்கள் தேவை அப்படின்ற விஷயத்தெல்லாம் கேட்டு வாங்கணும் அப்படின்றது இந்த செய்தியினுடைய பின்னணியா இருக்குங்க. அடுத்த ஒரு செய்தியா வந்திருக்கக்கூடியது.
கண்டிப்பாக.
ம்
அதாவது இது ஒரு வினோதமான கேள்வி.
ம்
அதாவது கோச்சடையான் படத்தில் நடித்த நடிகரின் பெயர் என்ன என்று கேள்வி கேட்டிருக்கிறார்கள்.
ம் எங்க
எங்கே கேட்டார்கள் என்று வகுப்பறையில் 5ஆம் வகுப்பு மாணவரிடம் கேட்கப்படவில்லை.
ம்
ரிசர்வ் வங்கி நடத்திய தேர்வில் கேட்டிருக்கிறார்கள்.
ம்
அப்படி என்றால் நீங்கள் கோச்சடையான் சினிமா பார்த்து விட்டு தான் அந்த எக்ஸாம் எழுத வேண்டுமா?
ம்
அடுத்தது ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார்கள். அந்த அதில் அந்த இந்தியில் பாபி ஷாப் படத்தில் துப்பறியும் பாத்திரத்தில் நடித்த நடிகையின் பெயர் என்ன?
ம்
இதுதான் கேட்கப்படுகிறது ஆர்பிஐனுடைய அந்த நுழைவுத் தேர்வில். என்ன என்ன எங்கே சென்று கொண்டிருக்கிறது இந்த கல்வி? சினிமாவை நோக்கி கல்வி சென்று கொண்டிருக்கிறதா? ஏனென்றால் கல்வியாளர்களுடைய இது மிகப்பெரிய வேதனை. எத்தனை பேர் இந்த கோச்சடையான் சினிமா படம் பார்த்திருப்பார்கள், எத்தனை பேர் அவர்களுக்கு, எத்தனை மாணவர்கள் அவர்கள் சொல்வதுபடி அந்த குறிப்பிட்ட இந்த இந்தி சினிமாவை பார்த்திருப்பார்கள். இந்தி சினிமா பெயரும் அதில் நடிக்கக்கூடிய நடிகர்களின் பெயருமா மாணவர்களுக்கு தேவை? அவர்களுக்கு தேவை கல்வியினுடைய அறிவு. கல்வி சார்ந்த கேள்விகள் இருக்க வேண்டும். அதுதான் கல்வியாளர்களும் எதிர்பார்க்கிறார்கள். இனிமேல்பட்ட ஒரு சூழலிலாவது இது போன்ற கேள்விகளை கேட்காமல் இருப்பதுதான் நலம் என்று கல்வியாளர்களுடைய கருத்து மிக பெரிய பதிவாக இருக்கிறது.
ஐயா, நீங்க இந்த விஷயத்தை எப்படி சொல்றீங்க? ஆனா சினிமா அப்படின்றது இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய வர்த்தகம், மிகப்பெரிய ஊடகம், மிகப்பெரிய விளம்பரம் அப்படின்றப்ப இளைய சமூகத்தார் வந்து எந்த விஷயத்தால கவரப்பட்டிருக்காங்க அப்படின்றத தெரிந்து கொள்வதற்காக கூட இந்த கேள்வி கேட்டிருக்கலாம். அதுவும் இந்த நீங்க சொன்ன இந்த இரண்டு படங்களுமே புகழ் பெற்ற
சினிமா துறை சம்பந்தப்பட்ட பணி என்றால் நீங்கள் கேட்கலாம். இது இந்திய,
ஐயா இன்னைக்கு நடைமுறையில வந்து ஜெனரல் நாலேஜ் அப்படின்னாலே அதுல வந்து சினிமாவும் சேர்ந்து வருகிறது. ஒரு நடிகர் எவ்வளவு சம்பளம், தமிழகத்திலே அதிக சம்பளம் வாங்கக்கூடிய நடிகர் யார் அப்படின்னா அது ஜெனரல் நாலேஜ் ஆயிருது. அதை நீங்க சினிமான்னு பாக்குறத விட இந்த ஜெனரல் நாலேஜ் பார்க்கலாம். நீங்க இன்னொரு விஷயத்தை எடுத்துங்க, கோச்சடையான் திரைப்படத்தை பொறுத்தவரையில அதுல ரஜினி 4 நாள் கால் ஷீட் கொடுத்து நடிச்சாரு, 20 நாள் நடிச்சாருன்றாங்க. ஆனா ரஜினிக்கு பதிலாக யார் நடிச்சாரு அப்படின்றது திரைக்கு மறைவாக நடந்த விஷயம். அந்த வகையில புலனாய்வு ரீதியாக கூட அந்த கேள்வி அவங்க கேட்டிருக்கலாம். நீங்க யோசிக்கலாம், ஒவ்வொருத்தருக்கும் டப்பிங் வந்து வேற ஆர்டிஸ்ட் நடிச்சாங்க, நடிகரை பொறுத்தவரையில் நடிகர் வேறொரு நடிகர் நடித்தார் ரஜினிகாந்துக்கு பதிலாக அப்படின்ற மாதிரியான ஒரு செய்திகள் எல்லாம் கூட வந்தது. நடிகர் ஜீவா நடித்தார் அப்படின்ற மாதிரியான செய்திகள் எல்லாம் கூட வந்தது.
ஆனால் மொத்தத்தில் இது பொருளாதாரம் சம்பந்தப்பட்டது, இந்திய ஒரு வங்கியினுடைய நிர்வாகத்தின் சம்பந்தப்பட்டது.
இந்த புலனாய்வா கூட இருக்கலாம்ல. ம்
இந்திய வங்கியினுடைய நிர்வாகத்திற்கும் நடிகருக்கும் சினிமா துறைக்கும் என்ன சம்பந்தம்?
ம்
ஆக அந்தந்த கேள்வி அந்தந்த துறை சார்ந்ததாக இருக்க வேண்டும்.
ம்
அதுதான் எதிர்பார்ப்பு. அடுத்த செய்திக்கு போவோம்.
அடுத்த செய்தியாக வந்திருக்கக்கூடியது.
அடுத்தது ஒரு சில ஆங்கில பத்திரிகைகளை பார்ப்போம். அதாவது எக்ஸ்பிரஸில் ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறார்கள். Pak shift official in Lanka as India mounts pressure. அதாவது இந்த செய்தியினுடைய ஒரு சுருக்கம் என்னவென்றால், தமிழ்நாட்டில் கூட அந்த தீவிரவாதிகளுடைய நாச வேலைகள் நடந்ததற்கு காரணம் அந்த இலங்கையில் இருக்கக்கூடிய பாகிஸ்தான் தூதரகத்தினுடைய அந்த அதிகாரி, அதாவது அந்த அதிகாரியினுடைய பெயர் அமீர் சித்திக், அவர்தான் காரணம் என்று சமீபமாக கிட்டத்தட்ட ஒரு 6 மாதத்திற்கு முன்பு ஒரு செய்தி வெளியிடப்பட்டது. அந்த செய்தியினுடைய தொடர்ந்து இந்திய அரசு அந்த அதிகாரியை கண்டிப்பாக நீங்கள் பாகிஸ்தானுக்கு திருப்பி அனுப்பிவிட வேண்டும் என்று இந்தியா வற்புறுத்தியது. அதே கருத்தை இலங்கையும் வற்புறுத்தியது. இதனைத் தொடர்ந்து அந்த அதிகாரி மாற்றம் செய்யப்பட்டுள்ளார் பாகிஸ்தானுக்கு என்ற ஒரு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
ஆனா இலங்கையை பொறுத்த வரைக்கும் நமக்கு எதிராக இரண்டு வேஷம் கட்டி கொண்டிருந்தாலும் பாகிஸ்தான் வந்து இலங்கையை வந்து இந்தியாவிற்கு ஆட்களை அனுப்பக்கூடிய ஒரு இடமாக வைத்துக் கொண்டிருக்கிறது. தீவிரவாதிகள் இனி பாகிஸ்தானிலிருந்து நேரடியாக வரப்போவதில்லை, இலங்கையில் இருந்தான் வரப்போகிறார்கள். அதன் காரணமாக கடற்கரை ஒட்டியுள்ள பகுதிகளெல்லாம் பாதுகாப்பு பலப்படுத்துங்க அப்படின்றது மத்திய உளவுத்துறையுடைய எச்சரிக்கை. இங்கு தீவிரவாதி உளவாளி ஜாகிர் ஹுசேன் பிடிபட்டதுக்கு அப்புறமா இது இன்னும் அதிகமாக இருக்கிறது அப்படின்றது இன்னொரு செய்தி. இருந்தாலும் நமது பக்கத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகள் பல்வேறு தீவுகளையும் கண்காணிக்கணும் அப்படின்றதான் வந்து இன்னொரு ஒரு செய்தியாக இருக்கிறது.
பாகிஸ்தான் தூதரை திரும்ப பெற்றுக்கொண்டாலும் பாகிஸ்தானால் என்றைக்கும் ஆபத்து இருக்கிறது அப்படின்றத நம்ம உணர்ந்து கொள்ளணும். இறுதியான செய்தி சொல்லுங்க.
கண்டிப்பா. அதாவது அடுத்தது இந்த இந்து இதழில் black money now amounts to 75% of GDP.
ம்
அதாவது மொத்த உற்பத்தி, அந்த அதாவது கிராஸ் டெவலப்மெண்ட், கிராஸ் டொமஸ்டிக் product, அந்த ஜிடிபி என்று சொல்லுகிறது.
ம்
ஒரு நாட்டினுடைய பொருளாதாரம் உற்பத்தி அதன் வைத்து தான் அந்த நாட்டினுடைய மதிப்பிடப்படும். அந்த உற்பத்தி ஸ்தானத்தில் கருப்பு பணம் 75% இடம்பெற்று விடுகிறது என்று சொல்லப்படுகிறது. இதில் எதில் எதிலெல்லாம் அதிகபட்சமாக இருக்கிறது என்றால் அந்த ரியல் எஸ்டேட் துறையில் டெல்லியில் கிட்டத்தட்ட 78%.
ம்
ஆமாம், அப்போ கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் 23% தான் உண்மையான கணக்கில் காட்டப்படக்கூடிய தொகை.
ம்
அடுத்தது கொல்கத்தாவில் கிட்டத்தட்ட 49.4%, அதுவும் கிட்டத்தட்ட 50% கருப்பு பணம். இப்படியாக வெளிப்பட்டிருக்கிறது. கருப்பு பணத்தினுடைய ஆதிக்கத்தில் இந்தியாவினுடைய பொருளாதாரம் தத்தளிக்கிறது என்று ஒரு ரகசிய அறிக்கை தெரிவித்திருக்கிறது. இதை தெளிவுபடுத்தி இதை அந்த கருப்பு பணத்தை அதை நீக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டியது மத்திய அரசின், மோடி அரசின் கடமை.
ஆமா, நிச்சயமாக வெளிநாட்டில் இருக்கக்கூடிய வங்கியில் கருப்பு பணத்தை மீட்கணும்னு சொல்றோம். இங்க இருக்கக்கூடிய கருப்பு பணத்துக்கு வட்டியவாது வசூல் பண்ணுங்க, இங்க இருக்க கருப்பு பணத்திற்கு உரிய வரியை வசூல் பண்ணுங்க அப்படின்றதான் ஒரு குறைந்தபட்ச குடிமகனுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இருந்தாலும் இந்த கருப்பு பணம் நாட்டினுடைய வளர்ச்சிக்கு எப்படி உதவும் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. அதாவது சாமானிய மக்கள் இன்னும் நிறைய பேருக்கு கருப்பு பணம் என்றால் என்ன, வெள்ளை பணம் என்றால் என்ன அப்படின்ற ஒரு நிறைய விஷயங்கள் கூட தெரியாது. இருந்தாலும் நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு பொருளையும் கருப்பு பணம் இருக்கு அப்படின்றத கூட நம்ம உணரக்கூடிய ஒரு செய்தி அப்படின்றத நம்ம பதிவு பண்ணுவோங்க.
ஆச்சரியமான ஒன்று. கண்டிப்பா.
நிச்சயமாக இந்திய நாளிதழ்கள் வந்த செய்தியினுடைய பின்னணியில் இருக்கக்கூடிய ஆழம் என்ன என்பது பற்றிய ஒரு தெளிவான விவாதத்தை நடத்தியிருக்கிறோம். உங்களுக்கு நன்றிங்க.
நன்றி.
நீங்களை மீண்டும் நாளை பார்த்ததும் படித்ததும் நிகழ்ச்சியிலே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.